பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்மளாம் இணைந்து வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்து கொண்டு வருகிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஊழியம் தரும் ஆசீர்வாதம் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். ஒரு தனி மனிதன், குடும்பம், சபை ஆண்டவர் இயேசு விரும்புகிற வண்ணமாக ஊழியத்தை செய்வார்களேயானால் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறது வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. அதைத்தான் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அருமையாக சொல்கிறார். வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஐயா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காமல் போனாலும் நீங்களும் நானும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். சிலருக்கு பேசுகிறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், சிலருக்கு பாடுகிறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், சிலருக்கு முழங்காலை ஊன்றி திறப்பில் நின்று ஜெபிப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். எல்லாருக்குமே கர்த்தர் கிருபை தருகிறார். வாழ்ந்து காண்பித்தும் ஆண்டவர் இயேசுவின் அன்பை நம்ம அறிவிக்க முடியும். சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதன் மூலமாகவும் ஆண்டவர் இயேசுவின் அன்பை நம்ம அறிவிக்க முடியும். எனக்கு அன்பான தேவஜனமே, சுவிசேஷத்தை நீங்களும் நானும் பிரசங்கிக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு அழுத்தமாக காண்பித்துக் கொடுக்கிறது. அப்போ ஊழியம் தரும் ஆசீர்வாதம். ஒரு மனிதனை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஆதியாகம புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். எவ்வளவு அருமையாக இருக்கிறது பாருங்க. நோவா அப்படியே செய்தான், தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. அப்போ அப்படியே செய்தான் என்கிற அந்த பதத்தை சற்று ஆராய முற்படுவோம். ஏன்னா அப்போ ஒரு காரியத்தை நம்ம எப்படினாலும் செய்யலாம் என்பதை அது காண்பித்துக் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அனுதின அலுவல்களை நம்ம செய்கிறோம். அது ஒரு பர்டிகுலர் ஜாபை நம்ம செய்யும் பொழுது ஒரு விதத்தில் மாத்திரமல்ல, அதை பல விதத்திலும் நம்ம செய்து முடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இங்கே கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்படியாக சொல்கிறார், அவன் அப்படியே செய்கிறான். ஆனா எப்படியும் செய்யலாம். ஒருவேளை ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், கொப்பேர் மரத்தை தெரிந்து கொள் என்று சொல்லி சொல்கிறார். ஆமா, அப்போ கொப்பேர் மரத்தில் தான் செய்யணுமா, வேற மரத்தில் செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பலாம். ஆண்டவர் சொல்றாரு 300 அடி நீளம் என்று சொல்லி சொல்கிறார். ஏன் 300 அடி? கொஞ்சம் கூட்டலாமே, கொஞ்சம் குறைக்கலாமே. ஒன்றும் சொல்லலை. 300 அடி நீளம், 50 அடி அகலம், 30 அடி உயரம் என்று சொல்லி கர்த்தர் சொன்னபடியெல்லாம் அப்படியே செய்கிறத என் வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை அப்படியே செய்ய வேண்டுமா? ஒருவேளை நோவா அந்த பேழையை உண்டு பண்ணி கொண்டிருக்கும் பொழுது மற்ற மக்களுக்கும் மழை வரப்போகிறது, வெள்ளம் வரப்போகிறது என்கிற காரியத்தை மக்களோடு பேசினதாக நாம் யாவரும் அறிகிறோம். ஆமென். அதை உணர்த்தும் வண்ணமாக 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்தை நான் வாசிக்கிறோம் பாருங்க. பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அப்போ அந்த பேழையை அவன் உண்டு பண்ணி கொண்டிருக்கும் பொழுது நீதியை பிரசங்கம் பண்ணுகிறான். என்ன நீதியை பிரசங்கம் பண்ணியிருப்பார்? ஒருவேளை இந்த உலகம் அழிய போகிறது, மனம் திரும்புங்கள், இந்த உலகம் அழிய போகிறது. இந்த பிரசங்கத்தை ஏறத்தாழ 120 வருடங்களாக பிரசங்கித்திருக்க கூடும் என்கிற ஒரு புள்ளி விவரம் கொடுக்கப்படுகிறது. நீங்க எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிப்போமே, ஆனா 7வது வசனத்தை நான் வாசிக்கிறோம் பாருங்க. விசுவாசத்தினால் நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அப்போ விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து, அவன் வாழ்கிற நாட்களில இம்மீடியட்டா நடக்கல. கர்த்தர் சொன்னார் மழை வரும், கர்த்தர் சொன்னார் வெள்ளம் வரும், ஆனா வரல. தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெறுகிறான், கீழ்ப்படுகிறான், நீதியை பிரசங்கம் பண்ணுகிறான். எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா? எனக்கு அன்பான தேவ ஜனமே, அப்போ அந்த காலமானது ஆதியாகம புத்தகத்துல 6ஆம் அதிகாரத்துக்கு நேராக கண்களை திருப்புவோமே. ஆனா 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோட போராடுகிறது இல்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார். அப்போ இதை மையமாக வைத்து சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஏறத்தாழ 120 வருடங்களாக நோவா ஊழியம் செய்ததாக சொல்லுகிறதை நம்ம அறிகிறோம். அது 120 இருக்கலாம், 100 வருஷங்களுக்கு மேலாக இருக்கலாம். ஆனா எபிரேயர் 11:7 முதல் பகுதியை நம்ம படித்து பார்க்கும் பொழுது, அவன் பல வருடங்களாய் நீதியை பிரசங்கம் பண்ணுகிறான். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கிறான். அப்போ நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், நாமும் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் காண்பிக்கிறார். அப்போ ஊழியம் செய்யும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கிற கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். அதைத்தான் என் தேவன் காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாய் கண்டேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, நோவாவை நோக்கி நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். அப்போ 120 வருடங்களாக பிரசங்கம் பண்ணின நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் பாதுகாக்கும்படியாக கிருபை செய்கிறது என்று வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. நல்ல கவனிங்க. அப்ப நீங்களும் நானும் ஊழியம் செய்வோமையானா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சத்தியத்தை, நீதியின் பிரசங்கத்தை நம்ம அறிவிப்போமையானா, கண்டித்து உணர்த்துவோமையானா, உங்களுக்கும் எனக்கும் பாதுகாப்பு உண்டு, உங்களுக்கும் எனக்கும் விடுதலை உண்டு, உங்களுக்கும் எனக்கும் உயர்வு உண்டு. எனக்கு அன்பான தேவஜனமே, ஊழியம் செய்கிறோமா?
அறிவிப்போம், பாடுவோம், இசையின் மூலமாக மகிமைப்படுத்துவோம், சாட்சியாக வாழ்ந்து காட்டுவோம். எனக்கு அன்பான தேவஜனமே, திறப்பில் நிற்போம். கர்த்தர் ஊழியங்களை கனம் பண்ண விரும்புகிறார். ஊழியம் செய்யும் பொழுது பாதுகாப்பு உண்டு, விடுதலை உண்டு, உயர்வு உண்டு. கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில ஊழியம் தரும் ஆசீர்வாதம் என்று சொல்லி கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிறீர். உமக்கென்று நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது, உம்முடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, அறிவிக்கும் பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு, விடுதலை உண்டு என்பதை கர்த்தர் எங்களோடு கூட தெளிவாய் பேசியிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இணைந்திருக்கிற சகோதர சகோதரிகள், பார்க்கிற அன்பான குடும்பங்கள், சபையின் பிள்ளைகள் அத்தனை பேரையும் இந்த மகிமையின் பொற்கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க விரும்புகிற வண்ணமாக உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பிடிக்க, உம்முடைய நாமத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. என்னென்ன தேவையோடு இணைந்திருக்கிறார்களோ ஒவ்வொரு தேவைகளையும் கர்த்தர் அற்புதமாய் சந்தித்து கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆவி ஆத்தும சரீரத்துல நல்ல சுகம், பலன், விடுதலை உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. மரண படுக்கை மாறட்டும் ஆண்டவரே. வேலையில்லா காரியத்துல ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு நல்ல வேலையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, பிசினஸ் பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே. கர்த்தர் இப்பொழுதே அதை செய்கிறார், இப்பொழுதே அதை செய்கிறார். ஊழியம் செய்யும் பொழுது மாற்றத்தை நம்ம காண முடியும். ஆண்டவரே, இந்த அற்புதங்களை செய்துவிட்டீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.